தருவாயா ராஜகணபதி வருவாயா நான் கேட்கும் வரங்கள் தருவாயா ராஜகணபதி வருவாயா நான் கேட்கும் வரங்கள் தருவாயா கணபதி

धारिण <laughs> do all me time da ये भग त्वमे आर्यो जगत त्वमे इति माष्ट्र आया परे हत्यमे वेदस्यमे विन्यासंये गुणं कर्य नमातनि ग्रवा नस्तवे सुरवस्तवे प्रराज्यमे विलानेदवे द्रोणनृच्छने वाज्यनिकमे भूतवृच्छक आदवनी इष्ट मार्गे ब्रक्तने हवि भावदमे विहापमे नक्तने प्रो

and

Gracias.

அரு இல்லாமல் திரு கைலையும் கண் வீட்டில் இருந்து அருள்வா இருக்கின்ற உமையொரு பாகன் மாதரு பாகன் பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் தர்மத்தினுடைய உரையினாலும் தென்முக பரம்பரையான தட்சிணாமூர்த்தி பெருவான் தொடங்கி வாழி வாழை என தொடர்கின்ற ஞான குரு பரம்பரையால் சமய சந்தான அருவான் உண்மை நாயன்மார்கள் புருஷர்கள் ரிஷிகள்

குறிப்பாக முருகப்பெருமா குடியிருக்கின்ற கோவில் விழாவுமாக கீழக்கூடிய திகழக்கூடிய இந்த பக்தவசம் காலனியின் என்ற அற்புதமான திருத்தலத்தில் நம்முடைய தருமவரி சென்னையான் வட சென்னையிலே இல்லாமல் தொழில்நர்களும் நடத்தி கொண்டிருக்கிறது பெற வேண்டுமானால் அதற்கு நமக்கு வேண்டிய நெறியை வளாறு பெய்ய வேண்டும் அந்த வளம் சுரக்க சுரக்கத்தான் குறைவிலாத உயிர்கள் வாழும் அப்படி குறைவிலான உயிர்கள் வாழ வேண்டுமானால் நான்கு மறைகளும் அறங்களும் ஓங்க வேண்டும் நல்ல தவம் வேள்வி நல்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடிப்படை பிரார்த்தனை இந்த வகையில் மந்திரங்களை சொல்லி நான்மாரியங்களை போதி நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் அற்புதமான முறையிலே இந்த வேள்வி வழிபாட்டினை திருக்குடங்களிலே எல்லாமல்ல இறைவனை உதவி செய்து பிரார்த்தனை செய்வது நம்முடைய ஆலயத்தினுடைய இந்த அற்புதமான திருவிழா அஷ்டவந்த மகா கும்பாபிஷேக திருவிழா என்கின்ற புண்ணிய நாடில் ஸ்ரீ ராஜகுரு சுவாமிகள் ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிகள் ஸ்ரீ காலபை ஸ்ரீராஜகணபதி ஸ்ரீ பாண்டி புகீஸ்வரர் ஸ்ரீ பதினெட்டாம் பேர் அத்தனை அருளும் வந்திருக்கின்ற பத்திர திருமக்களுக்கு சென்று சேர வேண்டும் அவர்கள் வாழ்வு சிறக்க வேண்டும் இன்றைய கும்பாபிஷேகத்தினுடைய அருள் பிரசாதமாக ஒவ்வொருவருடைய பிரார்த்தனைகளையும் விரைந்து நடத்தி தந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் சுபகாரியங்கள் நடைபெற்று ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்வில் எல்லோரும் பெற வேண்டும் என்கின்ற ஒரு கூட்டு பிரார்த்தனையோடு இன்றைய புலமான வேலை வழிபாடு நடைபெற்று விரைவாக பூரண ஆபூதி என்கின்ற நிறை அபி உலகம் எல்லாம் செடிங்க உயிர்கள் எல்லாம் ஆனந்தமாக வாழ ஒரு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது நம்முடைய மனதை ஒரு அக்னியின் சொல்பமான அண்ணாமலையானை நாம் நினைத்து பொதுதான் நம்முடைய வினைகள் அகலும் வேண்டியவை யாவும் அது சேரும் என்று சொல்லி இந்த ஆனந்தமான வழிபாட்டினை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய திரு தனலட்சுமி ராஜி சசிதாசன் ஸ்ரீனேஷ் குருபதாவுக்கும் ஏனைய இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக விதமக்கள் வந்திருக்கின்ற பக்தர்கள் அத்தனைகளுக்கும் நம்முடைய அன்பையும் ஆசிரியரையும் குறைத்தாக்கி நம்மை இந்த வழிபாட்டிலே அன்போடு நடக்க அழைத்து வந்த நம்முடைய அன்பிற்குரிய யாசை தங்கம் திரு ரவிஜி அவர்களுக்கும் நம்முடைய அன்பை தெரிவித்து வேலி வழிபாட்டிற்கு வழிவகுத்து அமைகிறோம் திரு சிச்சந்திரம்

அருவாயா <laughs> बरवाया, मूषिक मेरि बवाया